ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து பாண்டி கோயிலுக்கு போயிருந்தோங்க, மதுரைக்கு தான். நம்ம வீட்டிலேருந்து காலையில் வெள்ளனாவே கிளம்பிட்டோம். ஏன்டா இப்போ கூட்டமாக இருக்குன்னு நினச்சி தான் போனோம். எல்லாம் மாலை போட்டு கோயிலுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போன டயத்தில் வந்து கூட்டமே இல்லைங்க. நல்லா ஃப்ரீயாக வந்து நம்ம வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நம்ம லாஸ்ட் டைம் வந்து பாண்டி கோயிலுக்கு வந்தப்போ நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. சாமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு அன்னதானத்துலேயே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்தோம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமும் அந்த அளவுக்கு இல்லை. நம்ம வந்து சூப்பராக வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணோம். இப்போ கோயில் பக்கத்தில் வந்துட்டாங்க. இங்கே தான் வந்து வண்டியை வந்து பார்க் பண்ணோம். பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து 50 ருபீஸ் வாங்குறாங்க. இது வந்து ப்ரைவேட் பார்க்கிங். இந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா கெடாலாம் வெட்டி எடுத்து வந்து சமையல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம வீட்டிலேருந்து எல்லா பொருளும் கொண்டு வந்துடணும். இந்த இடத்துல வந்து நிழல்ல உட்காந்து சமைச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து இவங்களே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே போயிட்டு எப்படி சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் பார்க்கலாங்க. எங்கள் கூடயே வாங்க. நீங்களும் வந்து முனீஸ்வரனோட அருள் பெறுங்க. பாண்டி முனி வந்து நல்ல சக்தி வாய்ந்த சாமிங்க. நல்லா வேண்டிக்கோங்க. உங்களோட கஷ்ட நஷ்டத்தையும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவார். இப்போ கோயிலுக்குள்ள போயிடலாங்க.
நல்லபடியாக வந்து பாண்டி முனீஸ்வரர் தரிசனம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. அன்னதானத்தில் சாப்பிடல, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வருகிற 2025ல வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேங்க. நீங்களும் வந்து டைம் இருந்தால் ஒரு டைம் வந்து பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லபடியாக வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டேங்க. போகிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா கறிக்குழம்பு வாசம் அப்படி இருந்துச்சுங்க. கோயிலுக்குள்ளேயே வந்து கெடா வெட்டி ஆடெல்லாம் அறுத்து அங்கேயே உள்ளே சமைச்சிட்டு இருந்தாங்க. கோயிலுக்குள்ளேயே உட்காரவே முடியல. வெளியில வந்து கண்டிப்பாக யாராச்சும் அன்னதானம் போட்டால் நானும் உட்காந்து சாப்பிட்டு தான் வந்திருப்பேன். ஆனால் அன்னதானம் எதுவும் நடக்கலை. அதனால அங்கேருந்து கிளம்பிட்டோம். வெளியில வந்த ஒருத்தர் வந்து கருப்பு சாமி வேஷம் போட்டு பெரிய அருவாளாக வச்சிருந்தாருங்க. அவர்கிட்ட வந்து காணிக்கை கொடுத்து திருநீர் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். இன்னைக்கு பொழுது வந்து சூப்பராக போச்சுங்க. மன நிறைவாக இருந்துச்சு. பாண்டிமுனியை வந்து நல்லா தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பணும். யார் யாருக்கு வீடியோ பிடிச்சிருக்கோ அவங்களாம் ஒரு லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.